யகம் வாழ்க வளமுடன். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எதை கற்றால் சிறப்பு மிகும்? நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றும் தன் உண்மை அறிவே மிகும். இது ஊழ் என்ற அதிகாரத்தில் வள்ளுவனின் வாக்கு. ஊழ் பற்றிய விளக்கங்கள் அனைத்தும் இதுவரை எதிர்மறையாகத்தான் உள்ளது. ஆனால் அதே ஊழ் வினைதான் இந்த மேன்மை மிக்க மனித பிறப்புக்கும் காரணம். இந்த மனித பிறப்பில் உண்மை அறிவை பெறுவதற்கு ஞானம் என்று பெயர். ஞானத்தை பெறுவதற்கு தியானம் ஒன்றே வழி. தியானத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கு யோகம் என்ற ஒன்றே வழி. யோகத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள பதஞ்சலி யோக சூத்திரமானது நான்கு வேதங்கள், உபனிஷத்துக்கள், பகவத்கீதை என அனைத்து யோக நூல்களுக்கும் சாரமாக உள்ளது. இந்த பதஞ்சலி யோக சூத்திரத்தை கற்றுக்கொள்வதன் மூலமாக ஞானம் பெறலாம், தியானம் கற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.